வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top-24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. நாடாளுமன்றம் இன்று மற்றும் நாளை ஆகிய இரு தினங்களில் கூட உள்ளது. இதன்படி இன்றைய தினம் சுங்க கட்டளை சட்டத்தின் கீழ் இறக்குமதி வரிகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விவாதம் இடம்பெறவுள்ளது. தொடர்ந்து மாலை 5 மணிக்கு ஒத்திவைப்பு வேளையில் எதிர்க்கட்சியால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. அத்துடன் நாளை தினம் ஹேஷா விதானகே, ரோகண பண்டார, சமிந்த விஜயஸ்ரீ மற்றும் ரவி கருணாநாயக்க உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட 6 தனிநபர் பிரேரணைகள் மீதான விவாதத்திற்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்திய அணி தலைவர் ரோஹித் சர்மா டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து உடனடியாக ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இதுவரை 67 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள ரோஹித் சர்மா 4301 ஓட்டங்களை பெற்றுள்ளார். அதில் 12 சதங்கள், 18 அரை சதங்களும் அடங்குகின்றன. சமீபத்தில் ரோஹித் சர்மா 20க்கு 20 போட்டிகளில் இருந்தும் ஓய்வை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ராம்புக்வெல்ல விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் நேற்றைய தினம் ஆணைக்குழுவில் முன்னிலையான பின்னரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொடை பிரதேசத்தில் உள்ள அரச காணியொன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரசன்ன ரணவீர நேற்று காலை மகர நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்த நிலையிலேயே நீதவான் மேற்படி உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த வருடத்திற்கான இரண்டாவது மின்கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணையை இலங்கை மின்சார சபை எதிர்வரும் வாரத்திற்குள் சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் மின் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டுமெனில் அது தொடர்பான பிரேரணையை மே மாதத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என அதன் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார்.
கான்கிளேவ் அவையின் முதல் வாக்குப்பதிவில் புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை எடுத்துரைக்கும் வண்ணம் கரும்புகை வெளியிடப்பட்டதாக வத்திகான் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த வாக்குப்பதிவானது நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. வத்திகான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்திற்கு ஏறக்குறைய 45,000 மக்கள் புதிய பாப்பரசர் தேர்விற்கான முடிவுகளை அறிய ஆவலுடன் காத்திருந்த போது இரவு 9 மணியளவில் கரும்புகை வெளியிடப்பட்டு புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீடியா கொட தம்பகிட்டிய பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் கடந்த 3ஆம் தேதி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு இருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் மீடியா கொட போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். அதற்கமைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீடியா கொட மற்றும் ஹகவ பிரதேசத்தைச் சேர்ந்த 27, 40 மற்றும் 44 வயதுடைய மூவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீடியா கூட போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட உறுப்பினர்கள் கிளிநொச்சி புனித திரேசால் ஆலயத்திலும் வழிபாடுகளை மேற்கொண்டுள்ளனர். வழிபாடுகளுக்காக உறுப்பினர்கள் சென்றபோது போலீசார் பேரணிகளை நடத்த முடியாது என தெரிவித்துள்ளனர்.
நான் சொன்னேன், நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. இப்போ காலமே நான் அரசாங்க அதிபரோட பேசினான். மாவட்ட கிளையும் காலை 10 மணிக்கு நாங்கள் கூடுவோம். என்ன சார், காலை 10 மணிக்கு கூடுவோம். இந்த தேர்தலில் சில வேளைகளில் எங்களோட வார்த்தைகள் சில பேச்சுக்கள் உங்களை பேசியிருக்கலாம், அது எல்லாத்தையும் மறந்துடுங்க. உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி இருந்தா மற்ற யாரையும் நான் வர
போலீஸ் அதிகாரிகள் என கூறிக்கொண்டு சிவில் உடையில் தனது வீட்டுக்கு வந்த ஆண்கள் தமது பிள்ளைகளை அச்சுறுத்தியதால் தான் எவ்வாறு கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளாக நேரிடுகிறது என்பதை வன்னியைச் சேர்ந்த தமிழ் பெண் ஒருவர் ஊடகங்களிடம் வெளிப்படுத்தியுள்ளார். 2 மாதங்களுக்கு முன்னர் தானும் ஒரு கடத்தலுக்கு ஆளானதாகவும் அது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருகையில் போலீசார் இவ்வாறு நடந்து கொள்வது பெரும் அச்சுறுத்தல் என முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகரைச் சேர்ந்த சந்திரமோகன் சந்தியா குற்றம் சாட்டியுள்ளார்.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவன் மீது தாக்குதல் மேற்கொண்டு காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 7 பல்கலைக்கழக மாணவர்களை பிணையில் விடுவிக்குமாறு கோமாகம நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. கோமாகம போலீசாரால் கைது செய்யப்பட்ட 7 பல்கலைக்கழக மாணவர்களும் நேற்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 16 வயதுடைய பாடசாலை மாணவியின் தற்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சகல நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் இது குறித்து தான் ஏற்கனவே நாட்டின் பொறுப்பு வாய்ந்த நபர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் இவ்வாரம் இது பற்றி பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பவிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நான் சொன்ன ஆலோசனையின் பிரகாரம் செய்திருந்தால் எதிர்க்கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ரணில் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், நான் தெரிவித்த ஆலோசனையின் பிரகாரம் 50 முதல் 100 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டியிட்டிருந்தால் கணிசமான எண்ணிக்கையிலான சபைகளை வெற்றி பெறுவதற்கு இடம் இருந்தது. குறிப்பாக கொழும்பில் மாத்திரம் இவ்வாறானதொன்றை செய்திருக்கலாம். நாங்கள் தெரிவித்தது போல் எதிர்க்கட்சி ஒன்றிணையாததால் மக்கள் பிளவுபட்டு வாக்களித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து உள்ளூராட்சி மாற்றங்களை அமைப்பது குறித்து எதிர்க்கட்சி தலைவரின் யோசனை தொடர்பில் விரிவாக பரிசீலனை செய்வோம். மக்களுக்கு வழங்கிய போலியான வாக்குறுதி பொய் அரசாங்கத்தின் பின்னடைவுக்கு பிரதான காரணமாகும். இது முடிவல்ல ஆரம்பம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள உலக வங்கி குழுவின் தலைவர் அஜய் பங்காவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகே உலக வங்கி தலைவர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி இலக்குகளை வெற்றி கொள்ள உலக வங்கி குழுமம் எவ்வாறு உதவ முடியும் என்பது குறித்து இதற்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் பாரிய பின்னடைவை எதிர்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தேர்தலில் சுமார் 9,54,000 வரையிலான வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். 6 மாத காலத்துக்குள் மக்களின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வெசாக் மற்றும் பொசன் பண்டிகையை முன்னிட்டு நடத்தப்படும் தன்சல்கள் தொடர்பில் சுகாதார அமைச்சு வழிமுறைகளுடனான பொதுவான அறிவுறுத்தல்களின் தொகுப்பை சுகாதார மற்றும் ஊடக அமைச்சு வெளியிட்டுள்ளது. தன்சல் இலங்கையில் மிகவும் மதிப்புமிக்க ஒரு பாரம்பரியமாகும். தன்சல்கள் குறிப்பாக வெசாக், பொசன் மற்றும் பிற மத மற்றும் கலாச்சார நிகழ்வுகளின் போது வழங்கப்படுவது வழக்கமாகும். இந்த நாட்களில் அனைத்து மக்களுக்கும் இலவசமாக உணவு மற்றும் பானங்களை வழங்குவதற்காக பலர் தன்சல் வழங்கும் நிலையங்களை நிர்மாணித்து வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கியதில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கிழக்கு கமக்கார அமைப்பின் கீழுள்ள கள்ளியடி வயல்வெளி பகுதியில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவரே இவ்வாறு மின்னல் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் 2:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. 43 வயதுடைய 8ஆம் வட்டாரம் மந்துவில் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த அருமை நாயகம் யசோதரன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அனுராதபுரம் அளுத்வெவ பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கி யுவதி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, அனுராதபுரம் அளுத்வெவ அமைந்துள்ள வீடொன்றில் பின்புறத்தில் உள்ள குழியில் காட்டு யானை ஒன்று விழுந்துள்ளது. பின்னர் பிரதேசவாசிகள் சிலர் இணைந்து குழியில் விழுந்த காட்டு யானையை காப்பாற்றியுள்ளனர். இதன்போது திடீரென குழப்பமடைந்த யானை வீதியில் பயணித்த யுவதி ஒருவரை பலமாக தாக்கியுள்ளது. காயமடைந்த யுவதி சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது இந்திய பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். முப்படைகள் கூட்டாக இணைந்து நடத்திய தாக்குதலில் 26 பயங்கரவாதிகள் உயிரிழந்துள்ளனர். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்திய ராணுவத்தால் ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஆப்கானிஸ்தானில் ஆளும் தலிபான் அரசு கவலை தெரிவித்துள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள வேண்டும் என தலிபான் அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
மாத்தறை அக்குரச பிரதான வீதியில் இன்றைய தினம் காலை பயணித்த வேன் ஒன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பலாட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் வீதிக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாகி இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றிய குழுவிடம் சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை பிரதிநிதிகள் சர்வதேச தராதரங்களுக்கு அமைவான புதிய சட்டத்தின் ஊடாக அதனை பதிலீடு செய்வதற்கு அவசியமான கால எல்லை குறித்து அவர்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வினை அடைய வேண்டும் என்ற எங்களுடைய இலக்கிற்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மீண்டும் ஆணையை தந்திருக்கிறார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்றைய தினம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லஃபார் தாஹிர் மற்றும் சரத் திசாநாயக்க ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த மனுவை இலங்கை பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 2 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்பாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 179 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. அணி சார்பில் அஜிங்கியா ரஹானே அதிகபட்சமாக 48 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்துள்ளார். தொடர்ந்து 180 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 19.4 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 183 ஓட்டங்களை பெற்று போட்டியில் வெற்றி பெற்றுள்ளது. அணி சார்பில் டெவால்ட் பிரவீஸ் அதிகபட்சமாக 52 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்துள்ளார். இத்துடன் நமது top 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.